முத்துன்றவர் கேட்டிருக்காரு, என் தந்தை காலமாகி விட்டார், அவர் என்னுடன் இருக்கிறார் என்பதை எப்படி உணர்வது?
நம்ம கூட இருப்பதை தெரிந்து கொள்வதற்கு சில அறிகுறி இருக்குங்க. ஆனா நீங்க நினைப்பது போல இந்த ஒரு பொருளை அசைத்து காமிப்பது, இல்லைன்னா கண்ணு முன்னாடி
இவர் ஆவி ஆராய்ச்சியாளரா, ஆன்மீக மடம் சார்ந்தவரா, சாமியாரா?
இந்த மூன்று நானான்னு கேட்டா நான் இல்லை.
மனிதனுக்கு மட்டும்தான் ஆத்மா இருக்குமா?
ஆத்மா இல்லாமல் ஒரு பொருளும் இந்த பிரபஞ்சத்துல அசையாது. ஏன்னா இறைவன்.
தீட்டு என்பது உண்மையா?
தீட்டு என்பது ஆத்மாவை, அதாவது இறந்து போனவர்களுடைய மனம்,
சாப்பாடு கொடு, சாப்பாடு கொடு, எனக்கு எக்ஸ்ட்ரா சாப்பாடு கொடுன்னு சொல்லிட்டு 3 to 4 மாசம் கேட்டுட்டு இருக்காங்களா? இது கடந்த 10 வருஷமாவே வந்துகிட்டு இருக்கு எனக்கு. இந்த கனவுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டேன்.
அவர்கள் சரியான முறையில இந்த பித்ரு சாந்தம், அதாவது வருடத்துக்கு ஒரு முறை ஆவது அந்த ஆத்மா சாந்தி அடைவதற்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரிய வாங்கி.
ஐயா, அடுத்த ஒரு கேள்வி முத்துன்றவர் கேட்டிருக்காரு.
ம் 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 ம்
ஐயா வணக்கம், என் தந்தை காலமாகி விட்டார், அவர் என்னுடன் இருக்கிறார் என்பதை எப்படி உணர்வது?
ம்
அதற்கான வழிமுறைகள் கூறவும்.
ஐயா, இப்போ இறந்தவர்கள் நம்ம கூட இருப்பதை தெரிந்து கொள்வதற்கு சில அறிகுறி இருக்குங்க ஐயா. உதாரணத்துக்கு என்னோட தந்தை இருக்காரு. என்னோட தந்தையோட இருக்கும்போது அவருடைய குணாதிசயங்கள் நம்மளுக்கு நல்லா தெரியும். அவர் வந்து காலையில என்ன சாப்பிடுவாரு, எந்த நேரத்துல காஃபி குடிப்பாரு, எத்தனை நேரத்துல தூங்குவாரு, எந்த மாதிரி செய்திகளை விரும்பி படிப்பாரு, யாரு கூட அதிகமா உரையாடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவாரு, இப்படிங்கிற விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். அதே போல இறந்தவர்கள் நம்ம பக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய தந்தை இருக்கும்போது என்னென்ன சூழல்கள் அமைந்ததோ அதே போல சூழல்கள் நம்ம பக்கத்துல அமையும் போது அந்த ஆத்மா நம்ம பக்கத்துல இருக்கிறதா நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இன்னும் கொஞ்சம் ஆழமா சொல்ல போனா, நம்ம அப்பா வந்து இந்த செய்தித்தாளை ரொம்ப படிப்பாருன்னு அப்படின்னு ஒரு நினைப்பு நம்மளுக்கு அறியாமலே தூண்டும். நம்ம அந்த செய்தித்தாள் படிக்கணும்னு நமக்கு நினைப்பே இருக்காது. ஆனா நம்ம அப்பா இதை படிச்சாரு, சம்பந்தமே இல்லாம அந்த நினைவுகள் நம்மளோட
இப்போ ஒரு ஸ்வீட் நல்லா சாப்பிட்றாருன்னா, அடடா எங்க அப்பா அந்த ஸ்வீட் ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு ஒரு தோணுங்க, அது மாதிரி சொல்றேன்.
தோணும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் சில நேரங்கள்ல நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்போம். சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம், இந்த நேரத்துல நம்ம அப்பா இப்படி பக்கத்துல உட்கார்ந்து நமக்கு சாப்பாடு கொடுத்தாரு, கஷ்டத்துல இருக்கும்போது எல்லாருமே உட்கார்ந்து ஒன்னா சாப்பிட்டோமே, இப்படி நினைவுகள் திடீரென்று ஏற்படும் நமக்குள்ள.
இல்ல அவர் நம்ம பக்கத்துல இருக்காருங்கிறத இந்த இந்த சின்ன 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 அறிகுறியின் மூலமாகவும் இறந்தவர்களுடைய குணத்தின் வெளிப்பாடு நம்ம பக்கத்துல நடக்கும் போது அந்த ஆத்மா நம்ம பக்கத்துல இருக்கிறதா நம்ம தெரிந்து கொள்ள முடியுங்க ஐயா.
ம். ம். இது ஒரு உணர்வு சொல்றீங்க. வேற ஏதாவது வழிகள் இருக்குமாங்க? இப்ப உணர்வு தோன்றதை வச்சு நம்ம வந்து கூட இருக்காங்கன்னு சொல்லுவோம்.
ஐயா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு அதிசயமா இங்க இருக்கக்கூடிய செடியை அசைச்சு காமிக்கிறது, பறவைகளை வந்து பறக்க வச்சு காமிக்கிற மாதிரி, இந்த tamil சினிமால காமிக்கிற மாதிரி நீங்க எதிர்பார்க்கறீங்க. அப்படி நடக்காது.
ம். உணர்வுகள் மூலியமா தான் தோணும்.
உணர்வுகள் மூலமாகத்தான் அது வெளிப்படுத்த முடியும். நமக்கு தெரியும். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் வரும். நம்ம அப்பா இருக்கும் போது என்ன வாசனை இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனி ஒரு வாசனை உண்டு.
ம். அது அடுத்த ஒரு கேள்வி இருக்கு இதுல. அது ரொம்ப பெரிய கேள்வியாவே இருக்கு.
அப்படிங்க.
நம்ம பேசுவோம் அதை பத்தியும்.
ஆமா, அந்த மாதிரி வாசனைகளை வைத்தும் நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். நம்ம தூங்கிட்டு இருப்போம். தூங்கிட்டு இருக்கும் போது நம்ம அப்பா பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும்.
ம். ம்.
சில நேரம் கனவுகள் வரும். நம்ம சின்ன குழந்தையா இருக்கும் போது ஏற்பட்ட கூட யாரோ வந்து நம்மளை கடத்திட்டு போற மாதிரி, அப்பா வந்து காப்பாத்துற மாதிரி வருவாரு. இந்த கனவுகள் மூலமாக வெளிப்பட வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
ஆனா நீங்க நினைப்பது போல இந்த ஒரு பொருளை அசைத்து காமிப்பது, இல்லைன்னா கண்ணு முன்னாடி பறவைகளை வச்சு கத்தி காமிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருப்பது குறைவுங்க ஐயா, வாய்ப்பு இல்லை.
ம். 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 நிச்சயமா. அடுத்த ஒரு கேள்வி உங்களை பற்றிய கேள்வி.
ம்
கெய்சர் கெய்சர் அப்படின்றவர் கேட்டிருக்காரு.
ம் ம்
1721 அவர் ஐடியில இருந்து கேட்டிருக்காரு. இவர் ஆவி ஆராய்ச்சியாளரா, ஆன்மீக மடம் சார்ந்தவரா, சாமியாரா?
ம் ம் ம்
இந்த விஷயத்தில் ஆய்வு மேற்கொண்டு தகவல் சொல்பவர்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள்.
ம்
அதுவும் குறிப்பா தெற்குல ரொம்ப குறைவா இருக்காங்க.
ம் ம்
இவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொல்லுங்க உங்களை பத்தி நம்ம உறவுக்கு.
கண்டிப்பாங்கய்யா. ஆவி ஆராய்ச்சியாளரான்னு கேட்டீங்கன்னா ஆராய்ச்சியாளர் தான். ஆவினா என்னன்னா சுய ஆத்மாவை நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய ஆத்மா தான் ஆவி. அப்ப நான் அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறதுனால ஆவி ஆராய்ச்சியாளர் தான்.
ஆன்மீக மடம் சார்ந்தவரா,
ஆன்மீகம் சார்ந்தவதா கேட்டிருக்காங்க. ஞானத்தின் பாதையில போயிட்டு இருக்கிறதுனால ஆன்மீகவாதின்னு கூட நம்ம என்ன சொல்லிக்கலாம். அடுத்த சாமியாரா?
சாமியாரா? ம்.
சாமியார்னா இப்ப இந்த காவி உடை கட்டி இருந்தாலே இப்ப எல்லாருமே சாமியாருன்னு சொல்றாங்க. இப்ப உங்களுக்கு பார்வையில இது காவி உடையா தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நான் சாமியார் தான்.
ம்.
ஆனா இந்த மூன்று நானான்னு கேட்டா நான் இல்லை. நான் யாரு அப்படின்னு கேட்கும்போது நான் ஒரு சாதாரண ஒரு சாது. ஒவ்வொரு நொடியும் நான் பார்க்கக்கூடியதையும் கேட்கக்கூடியதையும் ஆராய்ச்சி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு சாதுவா நான் வந்து என்ன முன்னிலை நிறுத்தணும்னு நினைக்கிறேனே தவிர, நான் ஒரு சாமியாரோ ஒரு மந்திரவாதியோ ஒரு ஜோசியனோ இல்லைன்னா ஒரு ஆவி ஆராய்ச்சியாளரோ அப்படின்னு என்ன நான் நிலைநிறுத்த எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா நான் அது கிடையாது. என்னோட குருஜிக்கு ஒரு மாணவன் நான். அந்த மாணவனுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இந்த சரீரத்தை விடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு சாது நான்.
ம்.
நீங்க அந்த சாதுங்கிறது உயர்வா உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதுக்கு கீழே ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் அது எனக்கு கொடுங்க, அதுவா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம். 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 ஏன் அந்த கேள்வி கேட்டிருப்பாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா உங்க ட்ரெஸ்ஸு கூட பார்த்துருக்காங்க. ஒருவேளை நீங்க எக்ஸ்ட்ராவா எதுவும் மெட்டீரியல் போடலன்றனால அவங்களுக்கு டவுட் வந்துருச்சான்னு தெரியல.
இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை ஆவி ஆராய்ச்சியில தெற்குல குறைவுனால நம்ம சொல்றதை நம்ப முடியாத நிலைமை இந்த கேள்வி கேட்கிறாங்களான்னு தெரியல.
இருந்திருக்கலாம். ஏன்னா இப்போ நான் அகோரி மாதிரி நிறைய எலும்பு கூடு மாலை போட்டுக்கிட்டு கஞ்சா பைப்பை வச்சு குடிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க தான் இன்று ஆவி ஆராய்ச்சியாளராக மனிதர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆவி ஆராய்ச்சியாளர் அப்படிங்கிற ஒரு போர்வைங்கிறது தப்பா புரியப்படுது. ஆத்மா ஆராய்ச்சியாளர் அப்படிங்கிறது தான் சொல்லணும்.
ம். அதனாலதான் போனோம்ட்டு ஆத்மான ஒரு கேள்வி கேட்டோம். அவங்கள்ட்ட ஆவின்னு சொல்லாம நம்ம ஆத்மால தான் ஆரம்பிச்சோம். ஆனாலும் அவங்க புரியாம ஆவி ஆவின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி என்ன ஒரு கேள்வியும் கேட்கிறாங்க, ஆவி வேற, ஆத்மா வேற, பேய் வேற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இது எனக்குள்ளே இந்த கேள்வியை இவங்க கேட்கும் போது எனக்குள்ளே என்ன நிறைய பேர் கேட்பாங்க, ஐயா அந்த ஆவியும் பேயும் ஒன்னா, இல்ல ஆசை அதிகமா இருக்கிறத பேயின்னு சொல்லுவாங்க, ஆசை அதிகமா இருக்கிறத ஆவின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த வார்த்தையை நான் வந்து எனக்குள்ள நான் வந்து போட்டு யோசிக்கும் போது எனக்கு ஒரு பதில் கிடைச்சது என்னன்னா, சில ஊர்கள்ல இப்ப தமிழ்நாட்டுல ஒவ்வொரு பகுதியில ஒவ்வொரு வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க. இப்ப நம்ம வந்து தெற்கு பகுதிக்குள்ள போகணுங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தெற்கு பகுதியில என்ன சொல்றாங்கன்னா பேய் பிடிச்சிச்சு அப்படிங்கிறாங்க. இதே இது நம்ம வந்து கன்னியாகுமரி தாண்டி இங்க இந்த பக்கம் கோயம்புத்தூர் இந்த பகுதி வந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஆவி பிடிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த ஒரே சொல்லுக்கு இவங்க பல பேர் கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
இந்த ஆவி, பேய், பிசாசு அப்படின்ட்டு இவங்க வந்து இவங்களே வந்து ஓ இது கொஞ்சம் ஆக்ரோஷமா தெரியுதா இவங்க பேய், இன்னும் கொஞ்சம் ஆக்ரோஷமா இருக்கா இது பிசாசு. ஆனா இந்த எல்லா வார்த்தையுமே சரீரத்திலிருந்து வெளியே வந்து ஆத்மாவை குடிக்கக்கூடிய ஒரே வார்த்தை தாங்க.
ம். ஏன்னா இன்னும் டவுன் சவுத்துக்குலாம் போனீங்கன்னா கொல்லிவாய் பிசாசுன்னு சொல்லுவாங்க.
கொல்லிவாய் பிசாசு சொல்லுவாங்க.
ம். 12 மணிக்கு போவாரா கொல்லிவாய் பிசாசு பிடிச்சிக்கிறேன்.
ஆமா, ஆனா ஞானிகள் ஒரே வார்த்தையை சொல்லிடுறாங்க, சரீரத்திலிருந்து வெளியே வந்தா ஆத்மான்றாங்க.
ம்.
நீங்க ஆத்மாக்கு ஆவின் பேய் வைங்க, பிசாசுன்னு பேய் வைங்க, என்ன பேர்னாலும் நீங்க வச்சுக்கிடுங்க.
ம். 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 ம்.
கோஸ்ட்னு சொல்றாங்க, அது ஆங்கிலத்துல சொல்றாங்க. அப்போ அவங்க வந்து கோஸ்ட்ங்கிற ஒரே சொல்லுக்குள்ள எல்லாத்தையும் அடைச்சிடுறாங்க.
ம்.
நம்ம இங்க தனித்தனி தனியா பிரிச்சு ஓ இது வேறயா இருக்குமோ, இவங்க வேற கிரேட்ல இருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறோம்.
இவங்க என்னன்னா பேய்னா பழி வாங்குறது பேய், ஆவினா கூடயே இருந்து நல்வழிப்படுத்துறது ஆவி அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க.
அந்த மாதிரி கூட அந்த மாதிரி நினைக்கிறாங்க ஐயா.
ஐயா அடுத்த கேள்வி, மணிமாறன் கிறிஸ்டோபர் 7942 அப்படின்னு ஒரு ஐடியில இருந்து கேட்டிருக்காரு.
ம் ம்
மனிதனுக்கு மட்டும்தான் ஆத்மா இருக்குமா?
ம்
பூச்சி, புழு, மிருகம், பறவை, கடல்வாழ் உயிரினங்கள், எறும்பு போன்ற உயிரினங்களுக்கு ஒரு கேள்விக்குறியோடு முடிச்சிட்டாரு.
ம் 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 ம்
ஆத்மா இருக்குமா இல்லையான்றத ஒரு கேள்விக்குறியோடு முடிச்சிட்டாரு.
வேற அதாவதுங்கய்யா, ஆத்மா இல்லாமல் ஒரு பொருளும் இந்த பிரபஞ்சத்துல அசையாது.
சொல்லுங்க ஐயா.
இந்த பூமிக்கும் ஒரு ஆத்மா இருக்கு. இந்த சூரியன், நம்ம காலையில பார்க்கக்கூடிய சூரியனுக்கும் ஒரு ஆத்மா இருக்கு. அது அந்த ஆத்மாவுடைய பேரு தான் நம்ம சூரிய பகவான் நம்ம சொல்றோம். அந்த தேவதையோட பேரு சூரிய பகவான். சந்திரனை சொல்றோம், சந்திரனையும் ஆத்மா இருக்கு.
அதே போல ஒவ்வொரு ஜீவராசிகளும் இயங்கணும்னா ஆத்மா இல்லாம அதை இயங்கவே முடியாது. அது எறும்பா இருந்தாலும் சரி, யானையா இருந்தாலும் சரி. அப்போ ஆத்மா இல்லாமல் இந்த உலகத்துல ஒரு பொருளும் அசையவே அசையாது.
ம்.
எவ்வளவு பெரிய மரமா இருந்தாலும் சரி, மரத்துல இருக்கக்கூடிய இலைகளாக இருந்தாலும் சரி, இந்த காற்றா இருந்தாலும் சரி, காற்றுக்குள்ளும் உள்ளுக்குள்ள ஆத்மா இருக்கு. ஏன்னா இறைவன் தான் படைத்த படைப்பை படைச்சிட்டு அதுக்கு மூலமாக அவரே வந்து உள்ள உட்கார்ந்துகிட்டார்.
ம்.
அப்ப அவர் இல்லாமல் இந்த பொருள் இயங்காது. அப்ப எறும்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா இல்லாமல் எறும்பு எப்படி இயங்க முடியும்?
ம்.
மனிதனுடைய மூளையும் கொண்டு மனிதனுடைய ஆத்ம பயிற்சியும் கொண்டு எறும்போடைய ஆத்மாவை மனிதனால் உணர முடியாம போகலாம்.
ம்.
ஏன்னா அதோட வேகம் அதிகம்.
ம்.
இப்போ கண்ணு முன்னாடி ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் வேகமா போகக்கூடிய காரை நம்மளால பார்க்க முடியுது. அதே காரு நம்ம கண்ணு முன்னாடி 1000 கிலோமீட்டர் வேகமா போனா உங்க கண்ணால பார்க்க முடியுமா?
முடியாது, முடியாது. ட்ரெயினே அப்படித்தானே சர்ருன்னு போயிருமே,
போயிருது. அப்போ மனிதனுடைய ஆத்மா ஆசை, பாசம், பந்தம் இப்படி பல சூழல்கள்னால் இருப்பதனால அதோட வேகம் குறைக்கப்பட்டுடுச்சு. சின்ன சின்ன ஜீவராசிகள் இந்த அளவுக்கு பந்தத்துல
அட்டாச்மெண்ட் இல்லை
பண்ணல, அதனால அதோட வேகம் அதிகமாக இருக்கு.
நான் இப்போ கூட வந்து உங்கள்கிட்ட சொல்ல, ஒரு நாய் வந்து தன் குட்டியை இழந்த உடனே அடுத்த பிஸ்கட் போறப்ப வந்துடுது, அது உணர்வே இல்லை குட்டி போனது ம்.
இல்ல இல்ல. இப்போ இதே இது ஒரு நம்மளுடைய மனிதனுடைய தாய், ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை தவற விட்டுட்டாங்கன்னா அந்த துக்கத்தை எவ்வளோ ஜீரணிக்கிறதுக்கு எவ்வளவு காலம் ஆகுது. அவங்களோட சரீரத்தை விடுவது வரைக்கும் அந்த துக்கத்தை அவங்க விடுவதில்லை. ஆனா ஒரு நீங்க சொன்ன அந்த நாய்க்குட்டியாகட்டும் நாயா இருக்கட்டும், அது என்ன ஆயிருது, தன்னோட பிள்ளையா இருந்தா அடுத்த ஒரு குட்டி போகும்போது அது அப்போ இந்த ஆத்மாவுடைய வேகம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய ஞானிகள் என்ன பண்றாங்கன்னா அதை ஆராய்ச்சி செய்வதை குறைச்சிக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
மனிதனுடைய சோலை விட அது வேகமா இருக்கு.
ம்.
ஒரு எறும்பு சரீரத்தை விட்டு அது இறப்பு பெற உடனே அடுத்த உடம்பு அது வேகமா கொடுக்கப்படுது, அந்த நிலையில நிக்கிறது இல்லை.
ம்.
அப்ப அந்த வேகத்தை மனிதனுடைய ஆத்மாவால் புரிந்து கொள்ள அளவுக்கு ஞானம் பெறவில்லை. ஆத்மா இல்லாமல் இந்த உலகத்துல ஒரு ஜீவராசியும் இருக்காது.
ம். ம். சூப்பர், சூப்பருங்க.
இதுதான் உண்மைங்க. நாராயணா.
ஐயா, அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி.
ஆ ஆ
சுதா சந்தர் 1908 அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு.
ஆ
தீட்டு என்பது உண்மையா? இறந்து ஒரு வருடம் கடைபிடிக்க வேண்டுமா அல்லது 16 நாள் ஓகேவா சார்?
ம்
என் ஃபாதர் இன்லா இறந்து 3 months ஆகுது, பூமி பூஜை போடலாமா ப்ளீஸ் சார்?
அதாவதுங்கய்யா, முதல்ல அந்த தீட்டு, இறப்பு தீட்டுனா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா மக்கள் இந்த கேள்விகளுக்கான பதில அவர்களே சுயமாக தெரிஞ்சுக்குவாங்க.
இறப்பும் தீட்டு தான் சொல்றாங்க, பிறப்பும் தீட்டு தான் சொல்றாங்க.
பிறப்புதான் தீட்டுங்கிறாங்க. இப்போ இறப்பை ஏன் தீட்டு அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒரு மனிதன் சரீரத்தை விட்டு ஆத்மா வெளியே பயணம் பண்ண பிறகு அது தன்னுடைய குடும்ப பந்தங்களை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. அப்படி குடும்ப பந்தங்களை சுத்தி வந்துட்டு இருக்கும் போது அந்த ஆத்மா என்ன நினைக்கும், தான் இந்த குடும்பத்திலிருந்து விலகுனதுனால இவர்கள் துக்கமாக இருந்தால் அது சந்தோஷப்படும். துக்கமாக இல்லை, இவங்க சந்தோஷமா இருக்காங்க, என்னையே அவங்க மறந்துட்டாங்க அப்படிங்கும்போது அது துக்கமாக போயிடும்.
அது உண்மையா?
உண்மைங்க ஐயா.
ஆ.
இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானத்துல ஒரு மனிதர் இருக்கார். அந்த மனிதருக்கு திடீர்னு உடலை இழக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. அவர் மரித்திடுறாரு. மரித்த பிறகு அவர் எங்க போவாரு? தான் வாழ்ந்த பகுதிகளிலே அந்த ஆத்மா அதிக நாள் சஞ்சாரம் செய்யும். அப்படி சஞ்சாரம் செய்யும் போது அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க இவரை நம்ம தவற விட்டுட்டோங்கிற ஒரு ஏக்கத்திலேயே அந்த குடும்பம் இருக்கும்போது அவருக்கு நாம் இல்லைங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குமா இருக்காதா?
ம். ம்.
இவர் தானே செத்து போயிட்டாரு, இவர் செத்து போயிட்டாரு, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படிங்கும் போது அந்த ஆத்மாக்கு வருத்தம் இருக்குமா இருக்காதா?
ம்.
அப்போ இந்த தீட்டுங்கிற ஒரு சொல் எதனால சொல்லப்படுதுன்னா, அந்த நற்காரியங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆத்மாவை துன்புறுத்தக்கூடிய ஒரு செயலை செய்யாத காரியங்களை நம்ம செய்யணும்.
ம்.
ஒரு வருடம் எதற்காக கோவிலுக்கு போக கூடாதுன்னு சொல்றாங்க? இப்போ ஒரு ஆவி ஒரு வீட்டுல ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு. அந்த மரணம் ஏற்பட்டவங்க கோவிலுக்கு ஏன் போக கூடாதுன்னு சொல்றாங்க?
ஒரு வருடம் மலை கோயில்ல ஏறக்கூடாதுன்றாங்க.
மலை கோயிலுக்கு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வீட்டுக்கு முன்னாடி அந்த கோவிலுக்கு முன்னாடி கோபுரம் கொடிமரம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க.
கோயிலுக்கு போகக்கூடாது.
ஏன் சொல்றாங்க?
ம்.
ஏன்னா அங்கு பல மந்திரங்கள், இறை மந்திரங்கள் தொடர்ந்து உச்சாடனம் பண்ணும்போது இவர் இந்த ஆத்மா அந்த குடும்பத்தையே சார்ந்து இருக்கிறதுனால அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கோவிலுக்கு போகும்போது அது அவர்களுடைய பின்தொடர முடியாத ஒரு கட்டம் ஏற்படும். அப்ப அந்த சின்ன கஷ்டம் கூட அந்த ஆத்மாக்கு கொடுக்க கூடாது என்பதற்காகத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு வருடத்திற்கு கொடிமரம் உள்ள கோவில்களுக்கோ யாகங்கள் மந்திரங்கள் அதிகமாக சப்தம் ஒலிக்கக்கூடிய பகுதிகளுக்கோ செல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த ஒரு வருடத்திற்குள்ள அந்த ஆத்மாக்கு துன்பம் இல்லாத ஒரு செயலை நம்ம தாராளமா செய்யலாம்.
ம். ம். ம்.
இப்போ இறந்தவருடைய ஒரு மகள் இருப்பாங்க, திருமணம் ஆகாம இருக்கும், திடீர்னு ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிடுறாங்க. அந்த திருமணம் நடக்கும்போது அந்த ஆத்மா சந்தோஷம் அடையும்னா தாராளமா செஞ்சிடலாம்,
ம். அதை ஒரு வருடம் தள்ளி போக வேண்டியதில்லை. அதுதான் முந்தி முன்னோர்கள் கூட சொல்லியிருப்பாங்க, இறந்த வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தா நல்லதும்பாங்க.
நல்லதும்பாங்க.
ம்.
அதே இது இப்ப அந்த இறந்த ஆத்மாவுடைய சொத்தை அவர் தான் இறந்துட்டாரு, இதை நம்ம வச்சு என்ன பண்ண போறோம், உடனடியாக அடுத்த நாளே கொண்டு போய் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கொண்டு போயிட்டு நீங்க வித்தீங்கன்னா அது வாழ்க்கை முழுதும் கஷ்டப்பட்டு உருவாக்குன ஒரு சொத்து.
ம்.
அப்ப அந்த ஆத்மாக்கு கஷ்டம் தானே கொடுக்கும்.
நிச்சயமா
இப்ப அவங்க அந்த இறந்த ஆத்மாவுடைய மனைவி வீட்டுல இருக்கிறாங்க, வயசானவனா இருக்காங்க, இறந்தது வயசானவரா இறந்திருக்காரு. இப்ப மனைவி வீட்டோட இவங்கதான் இறந்து போயிட்டாரு, வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு துரத்தும் போது அந்த ஆத்மாக்கு கஷ்டம் இருக்கதானே செய்யும்.
கஷ்டம் இருக்கும். அது திருப்பி ரிப்பீட் அவங்களும் அனுபவிப்பாங்க.
அப்ப இந்த தீட்டுங்கிற சொல்ல நீங்க ரொம்ப ஆழமா புரிஞ்சு, தீட்டு என்பது ஆத்மாவை, அதாவது இறந்து போனவர்களுடைய மனம் கஷ்டப்படாத ஒரு செயலை செய்யும் போது அது சரி.
நீங்களே
அதற்கு கஷ்டப்பட்ட ஒரு செயலை நீங்க செய்ய போனீங்கன்னா அது கண்டிப்பா தீட்டுலதான் வரும். அப்ப இந்த இவர் கேட்டிருக்காரு, பூமி பூஜை போடலாமா?
ம்.
அந்த ஆத்மாவுக்கு தொந்தரவு இல்லைன்னா போடலாம். சில நேரம் என்ன ஆயிரும்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆத்மா சம்பாதிச்ச சொத்தையோ அதுக்கு விருப்பம் இல்லாத ஒரு செயலையோ செஞ்சுட்டு பூமி பூஜை போட போனீங்கன்னா அது தப்பு.
ம்.
இந்த செயலை செய்யும் போது என்னுடைய இறந்த அந்த ஆத்மா சந்தோஷம் அடையும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா செய்யலாம்.
நிச்சயமா, நிச்சயமா. அதே மாதிரி அவங்க கேட்டிருக்கிறது 16 நாள் ஓகேவான்னு கேட்டிருக்காங்களே, அப்படிலாம் இல்லை, ஒரு வருஷம் தான் இருக்கணுமா?
அதாவது என்னங்க ஐயா,
ஒரு வருஷம் இருக்கலாமா அல்லது 16 நாள் இருந்தா ஓகேவான்னு கேட்டிருக்காங்க.
இறந்த ஆத்மா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடம் கண்டிப்பாக நம்ம அதை கடைபிடிச்சுதான் ஆகணும்.
ம். ம்.
ஏன்னா ஒரு வருடத்திற்கு அது வந்து பித்ரு உலகத்திற்கும் பயணம் பண்ணும். அதே மாதிரி அது வாழ்ந்த பகுதியில அதிகமா சஞ்சாரம் பண்ணும். அதோட நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமா அந்த குடும்பத்தில இருந்து விலகுவதற்கு கண்டிப்பாக ஒரு வருடம் எடுத்துக்கும்.
ம்.
அப்ப அந்த ஒரு வருடம் கண்டிப்பாக அதற்கு துன்பங்கள் கொடுக்காமல் இருப்பதுதான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஐயா.
நிச்சயமா, நிச்சயமாங்க.
ம்.
அடுத்த ஒரு கேள்விங்க, ஷாலினி குமரன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க.
ம். ம்.
I got dreams of my dead grandmother.
ம்.
She comes 3 to 4 months once.
ம்.
She would ask for food extra.
ம்.
It's been more than 10 years. Even now I get my grandmother dream every 6 months. சாப்பாடு கொடு, சாப்பாடு கொடு, எனக்கு எக்ஸ்ட்ரா சாப்பாடு கொடுன்னு சொல்லிட்டு 3 to 4 மாசம் கேட்டுட்டு இருக்காங்களா? இது கடந்த 10 வருஷமாவே வந்துகிட்டு இருக்கு எனக்கு. இந்த கனவுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டு.
ம். அதாவதுங்க, இறந்த ஆத்மா முன்னோர்கள் கனவுகள்ல வந்து தனக்கு உணவு கொடு, இல்லைன்னா உடை கொடு, இல்லைன்னா தன்னுடைய தேவைகளை அவர்கள் கேட்கிறாங்கன்னா அவர்கள் மீண்டும் இன்னும் பிறக்கவில்லை அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
ம்.
அவர்கள் இன்னும் பித்ரு உலக வாசத்திலேயே ரொம்ப நாளா பயணம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த ஆத்மாக்கு அவர்கள் சரியான முறையில அந்த பித்ரு சாந்தம், அதாவது வருடத்துக்கு ஒரு முறை ஆவது அல்லது மாதத்துல அமாவாசை என்றாவது அந்த ஆத்மாவை நினைவாக எதுவும் அந்த ஆத்மாக்கு எதுவும் செய்யல அப்படின்னு மட்டும்தான் இந்த மாதிரி கனவுகள் மூலமாகவும், இல்லைன்னா தெரிந்தவர்கள் மூலமாக தெரியப்படுத்துவது மூலமாகவும், இல்லைன்னா நம்ம எங்கேயாவது மந்திரவாதிகளோ இல்லைன்னா ஜோதிடர்களோ பார்க்கும்போது அவர்கள் மூலமாக அதை தெரியப்படுத்துவதற்கான வாய்ப்புகளையும் ஆத்மா ஏற்படுத்தும். இப்படி இப்போ அந்த அம்மாவுடைய பாட்டி அவர்கள் வந்து கனவுல வந்து உணவு கேட்கும் போது அந்த ஆத்மா சாந்தி அடைவதற்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரிய வாங்கி அவர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய குளத்துல போய் தொடர்ந்து போட்டுட்டு வந்த அமாவாசை அன்னைக்கு போய் போட்டுட்டு வந்தாலே அந்த கனவுகள்ல அவங்க கேட்கறது வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
அந்த ஆத்மாவுடைய தொடர்பு அவங்க மீண்டும் அதை ஏற்படுத்தும் போது அது மீண்டும் அது வந்து பிறப்பெடுப்பதற்கான வாய்ப்புகளும் அதற்கான கிடைக்கிறதுக்கான சூழல் உடனடியா அமையும்.
நிச்சயமா, நிச்சயமாங்க. அடுத்த ஒரு கேள்வி, பிரேமலதா பரன் 0006 அப்படின்ற ஐடியிலிருந்து கேட்டிருக்காங்க.
ம். ம்.
நாடி ஜோதிடத்தில் சொல்கிறார்கள், என் மாமியார் என் பெண்ணுடைய வயிற்றில் பிறப்பார் என்று. ஏன்னா நீங்க மறுபிறப்புன்னு ஒன்று இல்லை, உங்க குடும்பத்திலே பிறக்க மாட்டாங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் முன்னாடி.
ம். ஆமாங்க, ஆமாங்க.
நாடி ஜோதிடத்தில் சொல்றாங்களே அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்.
இதற்கு ஐயாவின் பதில்.
ஐயா, நாடி ஜோதிடத்தை